Hello shoppers, welcome back to SJ Vlogs. இன்றைக்கி நாம் பியூட்டிஃபுல்லான Womens Wear Collections தான் பார்க்க போகிறோம். எல்லாமே premium variety, beautiful variety, affordable ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய Collections இதெல்லாம். ஷாப்புடைய பேர் Uttam Collections, located in Jumma Masjid Road, Avenue Road, பெங்களூரில். ஷாப்புடைய லொக்கேஷன் எக்ஸாக்டாக எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு Jumma Masjid Road வந்தீங்கன்னா இங்கே டெம்பிள் வரும். Just opposite to this temple you will find this shop. செமையாக இருக்குது Collections எல்லாம். Each and every piece, each and every collections நம்ம காமிச்சது எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த மாதிரி நிறைய Collections இருக்குது. இன்றைக்கி ஜஸ்ட் சாம்பிளாக தான் ஒரு சில Collections இதை பார்த்துருக்கோம். வித் ப்ரைஸஸோட இன்றைக்கி இந்த vlogல Collections எல்லாம் நாங்கள் காமிச்சிருக்கோம். ஸோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ் எல்லாமே. அண்ட் என்னுடைய சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, இந்த சேனலோடைய கான்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் அப்டேட்ஸ். ஸோ வாங்க இந்த ஷாப்பில் இருக்கிற Collections எல்லாம் பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு செட்டே ஒரு சூப்பரான ஒரு லைட் ஷேட், பேஸ்டல் ஷேடில் இருக்கக்கூடிய ஒரு beautiful 3 piece set 1500 rupees ரேஞ்சில் உங்களுக்கு கிடைச்சிரும். துப்பட்டா ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கேன் பாருங்கள், அழகாக இருக்குது துப்பட்டா. அதில் வந்து ஒயிட் கலர் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. துப்பட்டா ஃபுல் புட்டீஸ் வருது. துப்பட்டால ஸ்கேலப்ஸ் ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே அழகாக இருக்குது. It's a 3 piece set. Next set பார்த்தீங்கன்னா pure cotton variety, polka dots இருக்குது இதில். It's big big polka dots. And இதுவுமே 3 piece set with embroidery in the neckline and stripes pant வரும். And with a very lavish standard size dupatta. அடுத்த செட்டை பார்த்தீங்கன்னா ஒரு beautiful multi coloured kurti set. Fabric ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது வந்து Muslin Silk வெரைட்டியிலான குர்த்தி செட். பேண்ட்டும் உங்களுக்கு மஸ்லின் சில்க்லேயே வந்துடும். And this dupatta is also made of muslin silk itself. So overall இது ஒரு ப்ரீமியம் வெரைட்டியான குர்த்தி செட் 2400 ருபீஸ் ரேஞ்சில் கிடச்சிரும். அடுத்தது ரொம்பவே ஒரு ட்ரெண்டிங்கான கலருன்னு சொல்லலாம். லேட்டஸ்ட் வெரைட்டி, பர்பிள், லாவெண்டர்லாம் ரொம்பவே ஹேப்பனிங் கலர். இந்த செட்டு உங்களுக்கு வந்து ஒரு பனாரசி துப்பட்டாவோட வந்துடும். பார்டரும் அழகாக இருக்குது, துப்பட்டாவில் புட்டீஸும் ரொம்பவே அழகாக கிராண்டாக தெரியும் இல்லைங்களா? So it's a grand set. இந்த செட்டுடைய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 3000 ருபீஸில் கிடச்சிரும். இதெல்லாமே pure variety, so premium fabric use பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ப்ரைஸஸ் கொஞ்சம் ப்ரீமியமாகவே தெரியும், but it's all worth it. Next வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான அக்கோபா காட்டனில் ஹேண்ட் பெயிண்டட் அண்ட் எம்ப்ராய்டரி வரும். பேண்ட் ஃபேப்ரிக் கூட ரொம்ப லாவிஷாக இருக்குது. துப்பட்டா பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இல்லைங்களா? இந்த ஹேண்ட் பெயிண்டிங் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. யுனிக் வெரைட்டின்னு சொல்லலாம் இதெல்லாம். துப்பட்டா எட்ஜில் வந்து லேஸ் கொடுத்துருக்காங்க. இதோடைய ரேஞ்ச் வந்து 2000 ருபீஸ். ரொம்பவே ஒரு எலிகெண்ட்டான செட் இது. சைஸஸ் எல்லாம் மோஸ்ட்லி அவைலபிள் இருக்கும். So next it's a beautiful Lucknowi ஒர்க்லான ஒரு பியூட்டிஃபுல் செட். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், லாவிஷாக இருக்குது. இதுலேயும் இந்த எம்ப்ராய்டரி பாட்டமில் சைடில். It comes with organza dupatta and dupatta also has grand Lucknowi work in it. இந்த மாதிரி ஒன் சைட் எட்ஜில் வந்து இந்த மாதிரி ஸ்கேலப்ஸ் அண்ட் பியூட்டிஃபுல் பார்டர் வச்சுருக்காங்க.
Next வந்து raw silk variety, beautiful large print, floral print இருக்குது. பேண்ட்டும் உங்களுக்கு அதே சில்க் மெட்டீரியலில் வந்துடும். துப்பட்டாவும் it's lavish and standard size with beautiful large size printing. Elegant piece இதுவும். உங்களுக்கு இதுவும் 2000 ருபீஸ் ரேஞ்சில் கிடச்சிரும். இதுலேயே அடுத்த கலர் இருக்குது பாருங்கள். பாருங்கள், பியூட்டிஃபுல் கலர் இல்லையா? ஸோ இந்த ஃப்ளவர்ஸில் ஒரு சின்ன சின்ன ஹேண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. It comes with beautiful lavish dupatta. அதே மாதிரி குர்த்தியில் வர மாதிரியே பிரிண்டிங் துப்பட்டாலையும் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. Nice. Okay, so next set பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் ஃப்ளோரல் பிரிண்ட் இருக்கிற அழகான ஒரு குர்த்தி. இது வந்து ஒரு premium variety of cotton. Neck கிட்ட இந்த மாதிரி உங்களுக்கு சீக்வென்ஸ் அண்ட் பீட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Pant comes with stripes and contrast pant and துப்பட்டாவை பாருங்கள். Oh my God, it's so good. Colour combination first of all ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த லோட்டஸ் பிரிண்ட் இன்னுமே அழகாக இருக்குது. So it all overall looks very beautiful. 1600 ருபீஸில் உங்களுக்கு இந்த பியூட்டிஃபுல்லான கிராண்ட் வெரைட்டியான ட்ரெஸ் கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு ஒரு சில்க் வெரைட்டியான குர்த்தி, ரா சில்கில் செஞ்சுருக்காங்க. ஸோ பாடி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி வந்துடும். நெக் லைன்லேயும் எம்ப்ராய்டரி இருக்குது. 3/4 sleeve and it's paired with organza dupatta. So துப்பட்டாவுடைய அழகு பாருங்கள். So dupatta is the highlight actually. Scallops work இருக்குது. துப்பட்டா ஃபுல் உங்களுக்கு இந்த புட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இதோடைய ப்ரைஸ் வந்து 2700 ருபீஸில் கிடச்சிரும். ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு muslin silk variety, handmade embroidery இருக்குது நெக்கு கிட்ட. அண்ட் பேண்ட் உங்களுக்கு பிளெயின் பேண்ட் வந்துடும். Again it's muslin silk. ஒரு ஷைன் இருக்குது பாருங்கள் அந்த பேண்ட்டில். அப்புறம் துப்பட்டாவை பாருங்கள். Wow, I love this dupatta. ரொம்பவே ஒரு சாஃப்ட் ஃபேப்ரிக் இது and it goes very well with the kurti. ரொம்பவே ஒரு அழகான ரஸ்ட் கலர் கான்ட்ராஸ்ட் துப்பட்டா இது. இதோடைய ப்ரைஸ் வந்து 2600 ருபீஸில் வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து மஸ்லின் சில்க்லேயே ஆன ஒரு குர்த்தி, ட்ரெண்டிங் we நெக்கில் வந்திருக்கு. இந்த குர்த்தியில் வி நெக்கில் பியூட்டிஃபுல் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க, சீக்வென்ஸ் கொடுத்துருக்காங்க. And for all you black lovers, I'm sure you will like it because material பார்த்தீங்கன்னா செம்ம சாஃப்ட்டு, ஒரு மாதிரி செம்மையாக இருக்குது material. So it's a 3 piece set. Big flowers இருக்குது printing. So and this kind of lavish dupatta. எட்ஜில் இந்த மாதிரி உங்களுக்கு எட்ஜிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க, which goes very well with the kurti set. இந்த செட்டோடைய ப்ரைஸ் உங்களுக்கு 3000 ருபீஸ் வரும். இதெல்லாமே பியோர் வெரைட்டி. மஸ்லின் சில்க்னா பியோர் மஸ்லின் சில்க் அண்ட் காட்டன்னா பியோர் காட்டன், அந்த மாதிரி வெரைட்டி தான் இவங்க கிட்ட நிறைய Collections இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்கள், இது ஒரு ரா சில்கிலான ஒரு kurti. Look at this trending V neck and completely zardozi hand work கொடுத்துருக்காங்க. It's a pastel colour set.
செல்ஃபில் பேண்ட்டு அண்ட் துப்பட்டாவை பார்க்கலாம் பாருங்கள். Wow, printed organza dupatta, floral print வருது. ரொம்பவே எலிகெண்ட்டாக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இதெல்லாம் நம்ம வேர் பண்ணாக்கா. So it's nice. இந்த செட்டுடைய ப்ரைஸு 2600 ருபீஸில் உங்களுக்கு கிடச்சிரும். Wow, look at this beautiful bright shade. So நமக்கெல்லாம் யாருக்கு பிரைட் கலர்ஸ்லாம் ரொம்ப பிடிக்குமோ கண்டிப்பாக we will like this kind of combination. அழகாக இருக்குது பாருங்கள். இதில் லைட் பிங்க் கலரில் ஃப்ளோரல் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து என்ன ஃபேப்ரிக்னு பார்த்தீங்கன்னா ஆர்கான்ஸா ஃபேப்ரிக்கில் பண்ணியிருக்காங்க. Even the pant also is got that shimmer. And look at this dupatta. Wow, this is organza dupatta. Look at the work in it. One சைடில் உங்களுக்கு அந்த மாதிரி தின் பார்டர் வரும் அண்ட் the opposite சைடில் இந்த மாதிரி கிராண்ட் பார்டர் வித் ஃப்ளோரல் எம்ப்ராய்டரியை கண்டினியூ பண்ணியிருக்காங்க. That just goes very well with the kurti set. 2300 ருபீஸில் உங்களுக்கு இந்த பியூட்டிஃபுல்லான செட்டு கிடச்சிரும். எல்லாம் பார்ட்டி வேர் செம்மையாக இருக்கும். இதெல்லாம் யுனிக்காக இருக்குது. ஸோ இது வந்து காட்டன் பேஸில் வர ஒரு பியூட்டிஃபுல்லான பேஸ்டல் ஷேடில் இருக்க குர்த்தி. நெக்கு கிட்ட அழகான எம்ப்ராய்டரி, கிராண்ட் எம்ப்ராய்டரி கொடுத்துருக்காங்க. Kardana, shimmer, so bead work, very very beautiful. செல்ஃபில் pant, dupatta எப்படி வருதுன்னு பார்த்துடலாம். வாவ், பனாரசியில் it's organza dupatta but has a Banarasi finish in it. Digital printing இருக்குது உங்களுக்கு துப்பட்டா மேலே. செம்மையாக இருக்குது இந்த செட்டு. இந்த செட்டு மட்டும் இல்லை, நம்ம இது வரைக்கும் பார்த்த எல்லா செட்டுமே ரொம்பவே நல்லாயிருக்கு அண்ட் யுனிக்காகவும் இருக்குது இல்லைங்களா ஒரு ஒரு பீஸுமே. Next is another beautiful organza variety kurti. Printed வரும் இது உங்களுக்கு லைனிங்கோட வரும் இந்த குர்த்திஸ் எல்லாம். சில குர்த்திஸ் எல்லாம் it comes with lining. And look at this beautiful pant. Pants with pockets. எல்லா பேண்ட்ஸ்லையுமே உங்களுக்கு வித் பாக்கெட்டோட தான் ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. So it's very convenient. And grand dupatta. எட்ஜில் உங்களுக்கு இந்த மாதிரி குர்த்தியில் வர ஃபேப்ரிக்கை எட்ஜிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 3000 ரேஞ்சில் இந்த பியூட்டிஃபுல்லான ப்ரீமியம் செட் நீங்கள் வாங்கிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு அழகான yet another beautiful shade. Beautiful. என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த நெக்கு கிட்ட கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் தான் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். It's got that mirror work. கிராண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. Overall it's very grand and body full புட்டி வரும். And this is the pant. பேண்ட்டில் பாட்டமில் உங்களுக்கு இதே மாதிரி எம்ப்ராய்டரி கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இது வந்து sharara pant. So full flare இருக்கும் பாட்டமில். And it has a georgette dupatta with this kind of golden லேஸில் borders finish பண்ணியிருக்காங்க. இந்த செட்டு வந்து உங்களுக்கு 3000 ருபீஸில் கிடைச்சிடும். அடுத்தது ஒரு காட்டன் பேஸ் பியூட்டிஃபுல்லான multi coloured printed kurti. Neck கிட்ட உங்களுக்கு மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சட்டிலாக பியூட்டிஃபுல்லாக தெரியும், அழகாக இருக்குது. ஸோ இதோடைய பேண்ட் அண்ட் துப்பட்டாவை பார்த்துடலாம். வாவ், பேண்ட்டு பாருங்கள். Contrast pant with beautiful detailing in the bottom, which Matches with the kurti and dupatta பாருங்க. Oh my God, it's like totally outstanding. Black dupatta with beautiful embroidery. It goes very well with this kurti set. Set பண்ணால் எப்படி தெரியுன்றதை நமக்கு காமிச்சிருக்காங்க. 1700 ருபீஸில் நீங்கள் இந்த செட்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வெரைட்டி, இவங்கக்கிட்ட குவாட் செட்ஸ் கூட நிறைய இருக்குது. ஜஸ்ட் சாம்பிளாக நமக்கு ஒரு சில ஐட்டமாக காமிச்சிருக்காங்க. இந்த particular co-ord set is quite different because it's a three piece set. ஒரு க்ராப் டாப்போட வரும். Crop top, pant and jacket, over coat jacket. So it looks really different. 3500 ருபீஸில் உங்களுக்கு இந்த மாதிரியான த்ரீ பீஸ் குவாட் செட்ஸ் எல்லாம் கிடச்சிரும். Now look at this next colour. Very beautiful light colour, pastel கலரில் பியூட்டிஃபுல் ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. It has a collar neck, muslin silk variety. So pant பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேண்ட்டு கூட. It's very nice. It's overall beautiful piece. இதுவும் ஒரு குவாட் செட் வெரைட்டி. இந்த மாதிரி குவாட் செட்ஸ் எல்லாம் உங்களுக்கு 2000 ரேஞ்சில் கிடச்சிரும். ஸோ இதெல்லாம் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான். நீங்கள் ஷாப்புக்கு விசிட் பண்ணுங்கள். எக்கச்சக்கமான இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.